சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியாருக்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 2025 வரக்கூடிய பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம்ங்கிறது 28 தினங்கள். லீப் இயர் அப்படின்னு இருந்ததுன்னா அது வந்து 29 நாள் வருங்க. இந்த 28 தினங்கள் இந்த வருடம் இருக்கு. 28 தினம் வந்தாலே, அதாவது வாரத்தில் 7 தினங்கள் அப்படின்னா அந்த 7 தினத்துக்கும் கரெக்டாக 4 4 நாள் வந்துடும். அதாவது 4 7 28ங்கிற விகிதாச்சாரத்தில் அது வந்து கரெக்டாக எல்லா தினத்திற்கும் 4 4 நாட்கள் கரெக்டாக வந்துடும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகத்தினுடைய ஆதிக்கமும் இந்த நாளில் இந்த மாதத்தில் அருமையாக உட்கார்ந்து பதிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரமும் ரொம்ப அருமையாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாசத்துல குரு பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி செய்து கொள்கிறார். அதே போல வக்கரத்தில் செல்லக்கூடிய செவ்வாயும் நிவர்த்தி செய்கிறாங்க. இந்த மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலும், அதே போல ராகு பகவான் மீன ராசியிலும் இது மாதிரி சஞ்சாரத்தை செய்கிறாங்க. கேது பகவான் கன்னி ராசியிலும் சஞ்சாரத்தை செய்கிறார்கள். அதே போல கும்ப ராசியிலே சனி பகவானும், ரிஷப ராசியிலே குரு பகவானும், மிதுன ராசியிலே செவ்வாய் பகவான் அப்படின்னு இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு கோச்சார அமைப்புகள் இருக்கிறது. இல்லை குறிப்பா பார்த்தீங்கன்னா புத பகவானினுடைய பெயர்ச்சி 3 ராசிக்கு அவர் பெயர்றாரு. முதல்ல மகர ராசியில இருக்கார், கும்ப ராசிக்கு மாறுறார், அப்புறம் மீன ராசிக்கு போறாரு. அதே போல சூரிய பகவானை பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுறாரு. இப்படின்னு இந்த மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட ஒரு மாதமாக இருக்குது. இது கால புருஷ தத்துவத்துல என்னென்ன பலன்களை உங்களுக்கு வழங்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. துலா ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி மாதம் 2025 சிறப்பு அம்சங்கள் பொருந்திய அதிகமான நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து ஒரு முக்கியமான கிரக பரிவர்த்தனா யோகத்துடன் கூடிய விபரீத ராஜயோகம் இருக்கு. அதாவது உங்களுக்கு 6ஆம் அதிபதி சரி கிடையாது, அஷ்டமஸ்தானாதிபதி சரி கிடையாது. இந்த ரெண்டு பேரும் மாறிக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் மாறுவது என்ன அப்படின்னா இதற்கு பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேரு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதில் கூடுதலாக 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவானும் இம்மாதம் 26ஆம் தேதிக்கு மேலே அவர் வேற வந்து இப்போ 6ஆம் இடத்துல வந்து ஜாயின் அடிக்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா, இம்மாசத்துல அதிகமான நன்மை பெறக்கூடிய ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்கக்கூடிய யோகம் யாருக்கு இருக்குன்னா துளாராசிக்காரங்களுக்கு தான் இருக்குது. அதனால அந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் ஒரு பெரிய அற்புதமான ஒரு விபரீத ராஜயோகம், கிரக பரிவர்த்தனா யோகம் போன்ற நல்ல அமைப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு பெரிய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, சூரிய பகவான் உங்களோட 4ஆம் இடத்துல இருக்காரு, 5ஆம் இடத்திற்கு போறாரு. 11ஆம் அதிபதி சூரிய பகவான், அதாவது லாபஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது 11ஆம் இடம். அந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய அதற்கு ஆதிபத்தியம் கொண்டவர் உங்களுக்கு யாருன்னா சூரிய பகவான். அவரு இதுவரை தடை தந்து கொண்டிருந்த காலத்தை எல்லாம் மாற்றி கொண்டு இப்போ வந்து அவர் வந்து முக்கியமான இடம் சூரிய பகவான் வந்து எங்க போய் உட்கார போறார் அப்படின்னா உங்களோட 5ஆம் இடத்துல உட்கார்றாரு. இந்த 5, 11, 9 இது எல்லாமே ஒரு யோகத்தை தரக்கூடிய இடம். அதனால அந்த இடத்துல போய் உட்கார்றதுனால உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல யோகங்கள், அரசாங்கத்துறை வேலை பார்க்குறவங்களுக்கு அமோக வளர்ச்சிகள், சொந்த தொழில் செய்பவங்களுக்கு தொழிலிலே நல்ல பக்தியை வெளிப்படுத்தி அதிகமான லாபத்தை ஏற்படுத்துவது, அதே போல வந்து வேலை பார்க்குபவங்களுக்கு வேலையிலே நல்ல மதிப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு ரொம்ப நாளா இல்லைன்னு நீங்க ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய ரெகக்னைசேஷன், உங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம், தனித்துவமான கௌரவம், இதுதான் நான் இந்த செயலைத்தான் நான் செய்து நான் வந்து பொருளீட்டப் போகிறேன், இதுதான் என் வாழ்க்கைக்கான நல்ல முயற்சி, இதை மட்டுமே எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய அடையாளத்தை, உங்களுடைய பர்சனலை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்கி தருது. அதனால இந்த பிப்ரவரி மாசத்தை நீங்க பயன்படுத்துனீங்கன்னு வச்சுங்க, உங்களுடைய வாழ்க்கைக்கும் சிறப்பு தரக்கூடிய அம்சங்கள் இதுல இருக்கு. அதனால ரொம்ப அம்சங்கள் துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. இதுல ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், கேது பகவான் 12ஆம் பாவத்துல மறைஞ்சு இருக்காரு. அதனால கேது பகவானுக்கு உண்டான விஷயங்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்வது, சிவபெருமானை வழிபாடு செய்வது உங்களுக்கு மிக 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 அவசியம். சிவபெருமானுக்கு உண்டான மாதம் இந்த மாதம். அதனால சிவபெருமானை வழிபாடு செய்யறது நல்ல பலனை உங்களுக்கு வழங்கும். இது மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கே உகந்தமான அற்புதமான மாசங்க. அதாவது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை சோம பிரதோஷம் வருது. அது சிவபெருமானுக்கு உகந்தது. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமையிலையும் பிரதோஷம் வருதுங்க. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டு பிரதோஷம் தான் சிறப்பா அப்படின்னா அதுதான் அல்ல. இந்த மாசத்திலே, அதாவது பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை சிவபெருமானுக்கு மிக மிக உன்னதமான ஒரு விஷயம், அதாவது மகா சிவராத்திரி வருதுங்க. மகா சிவராத்திரி எதற்கு அப்படின்னா, சிவபெருமானினுடைய வழிபாட்டிற்கு முழுமையான வெற்றியை தரக்கூடியதுதான் இந்த மகா சிவராத்திரி. நாம் செய்திருக்கக்கூடிய கர்மாக்கள், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா, எப்பேற்பட்ட கர்மாக்கள் செய்திருந்தாலும் அந்த கர்மாக்களை எல்லாம் பரிபூர்ணமாக நிர்மூலம் செய்து இறைவனினுடைய அனுக்கிரகத்தை நமக்கு தரக்கூடியது இந்த சிவராத்திரி. கர்ம வினை தோஷங்களை நிவர்த்தி செய்யும். அதனால தான் இது ரொம்ப ரொம்ப உகந்தது. அதனால தான் பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்ற. அந்த பிறப்பு அறுத்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அநேகமான தேவார திருவாசகங்கள்ல இது வந்துட்டே இருக்கும். இந்த பிறப்பறுத்தல் என்ன அப்படின்னா, நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாத்தையும் குறைத்தால்தான், நம்ம கர்மாக்கள் எல்லாம் நம்மளை விட்டு போனால்தான் நம்ம வெற்றி அடைய முடியும். குறிப்பாக நாம் மோட்ச சாம்ராஜ்யத்தை, பேரானந்த நிலையை அடைய முடியும். அதற்கு முக்கியமான ஒரு அச்சாரமாக இருப்பது என்னன்னா பக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அந்த பக்தியில ரொம்ப ஆணியாக, ரொம்ப மூலாதாரமாக இருப்பது என்னன்னா அன்பு. இந்த அன்பும் சிவமும் வேறே அல்ல. இந்த அன்பு தான் சிவம், சிவம் தான் அன்பு. அதனால தான் அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னு திருமூலர் சொல்லுகிறார். அதனால அந்த அன்புதான் சிவம். அந்த சிவன் வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக அவசியம். அதுல ரொம்ப ரொம்ப மகுடமானது, ரொம்ப ரொம்ப சிக்கரமானது என்னன்னா இந்த சிவராத்திரிங்க. இந்த சிவராத்திரியில சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க, அமோகமான வளர்ச்சிகளை பெறுங்க. இந்த பீகாக் சேனல் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு ஆன்மீக தகவல்களை, பொக்கிஷமான பல விஷயங்களை உங்களுக்கு தரக்கூடிய சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். ஆன்மீகம் சம்பந்தப்பட்டமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்கு உடன் வருவதை உறுதி செய்யுங்கள். நாம் பார்க்கக்கூடிய இந்த ராசி பலன் அப்படிங்கிறது முழுமையான உங்களுக்கு பலன்களை தரக்கூடிய ராசி பலன். இதில் மேலும் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெற வேண்டும் அப்படின்னா கீழ்காணும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமஹ.